வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் இருக்குல்ல, இந்த விவகாரத்துல உச்சநீதிமன்றம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில அந்த எஸ்ஐடியை வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்களே, அதனை எதிர்த்து எங்களுக்கு எஸ்ஐடி மேல நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு தவெக மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க உச்சநீதிமன்றத்தில். அந்த வழக்கு விசாரணை நடந்துச்சு. அந்த வழக்குல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. கரூர் ஸ்டாம்பேடு விவகாரத்தை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பெரும் பேசுபொருளா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த சிபிஐ விசாரணையை மானிட்டர் பண்ண, கண்காணிக்க மூன்று பேர் கொண்ட ஒரு கமிட்டியையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில மூன்று பேர் கொண்ட கமிட்டியும் அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்கு. மாசம் மாசம் சிபிஐ அவங்களுடைய விசாரணை அறிக்கையை அந்த கமிட்டி கிட்ட சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஆர்டர் போட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றம். இது தமிழக அரசாங்கத்திற்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா தமிழக அரசாங்கம் தான் சிபிஐ விசாரணை தேவையில்லை, எஸ்ஐடியே விசாரிக்கும், ஆரம்ப கட்டத்துல தான் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு, ஆரம்ப கட்டத்திலேயே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்லியிருந்தாங்க தமிழக அரசாங்கத்துடைய வாதத்தை ஏற்று. இப்போ அதற்கு செக் வச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக எதிர்கட்சியாக இருந்தப்ப தமிழகத்தில் நடந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்தாரு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள். ஆளும் கட்சியாக திமுக வந்த பிறகு என்ன தெரியுமா பண்ணாங்க? தமிழக அரசாங்கத்துடைய முன் அனுமதி இல்லாம சிபிஐ தமிழகத்துல எந்த கேஸும் விசாரிக்க கூடாது அப்படின்னு அரசாணை வெளியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது நடந்துச்சு. யாரை பார்த்துனா வெஸ்ட் பெங்காலு, வெஸ்ட் பெங்கால்ல மமதா பானர்ஜியுடைய கவர்மெண்ட், வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான். அப்ப ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. ராஜஸ்தான், கேரளா கம்யூனிஸ்ட் பார்ட்டி சர்க்கார், மிசோரம், பஞ்சாப், தெலுங்கானா, தெலுங்கானால சந்திரசேகர் ராவுடைய ஆட்சி நடந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் அந்தந்த மாநிலத்தில் சிபிஐ விசாரணை வரணும்னா எங்கள்கிட்ட முன் அனுமதி வேணும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருந்தாங்க, அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அதை அப்படியே பார்த்து திமுக அரசாங்கமும் அதே மாதிரி ஜீவோ போட்டாங்க. இது கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது வக்ஃபு போர்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை வக்ஃபு போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு நிலம் இருக்கு, என்னுடைய நிலத்தை வக்ஃபு போர்டு எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்றேன்னா இந்த நிலத்தை விற்க ஆசைப்படுறேன், விற்க முடியாது. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் என்ன சொல்லுவாங்கன்னா, வக்ஃபு போர்டு கிட்ட இருந்து என்ஓசி சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தாதான் விற்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் அவங்களோட ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டாங்களே என்னோட நிலத்தை, எப்படி அவங்க என்ஓசி சர்டிபிகேட் கொடுப்பாங்க? எவ்வளவு பெரிய லாஜிக் பிரச்சனை இருக்கு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட முன் அனுமதி பெற்று சிபிஐ விசாரணை பர்மிஷன் கொடுக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதே மாதிரியான லாஜிக் தான். இப்போ இப்போ ஒரு லாக்அப் டெத் கேஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாநிலத்தில் லாக்அப் டெத் நடந்திருக்கு, அதை சிபிஐ ஆட்டோமேட்டிக்கா விசாரிக்க வராங்க அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட அனுமதி பெற்றாதான் அவங்க விசாரிக்க முடியும் அப்படிங்கிறது என்ன மாதிரியான கண்டிஷன்?
லாக்அப் டெத் சம்பந்தப்பட்ட கேஸை விசாரிக்கிறதே பாதிக்கப்பட்டவர்கள் வெர்சஸ் ஸ்டேட் கவர்மெண்ட், இவங்களுக்கு எதிரான வழக்கு தான் அது. இவங்க ரெண்டு பேர் தான் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அப்போ அதுல ஒருத்தங்களாக இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட முன் அனுமதி பெற்று எப்படி அந்த கேஸை விசாரிக்க முடியும்? யார் முன் அனுமதி கொடுப்பா? இது மாதிரியான லாஜிக் பிரச்சனைகள், ஓட்டைகள் நிறைய இருக்கு. அதுதான் அண்ணாமலை சுட்டி காட்டியிருந்தாரு. எதுக்காக ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு அப்புறம் சிபிஐ கிட்ட இருந்த அந்த ஜெனரல் கன்சென்ட்டை ஏன் வந்து வாபஸ் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப எல்லா கேஸுக்கும் சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு வாய்ஸ் கொடுத்த நீங்க ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு அப்புறம் ஏன் சிபிஐக்கான அந்த அனுமதியை ரத்து பண்ணீங்க, முன் அனுமதி வாங்கணும்னு எதுக்காக ஜீவோ போட்டீங்க அப்படின்னு இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை பேசியிருக்காருங்க. இடையில ஒரு பஞ்சாயத்து, ஆளாளுக்கு நாங்க தான் ஃபர்ஸ்ட் சிபிஐ விசாரணை கோரணும், நாங்க சொன்ன மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. பொலிட்டிக்கல் லீடர்ஸ் கொடுத்த பேட்டி, அறிக்கை இது எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இருபத்தி ஏழாம் தேதி கரூர் இன்சிடென்ட் நடக்குது. இருபத்தி எட்டாம் தேதி அண்ணாமலை கரூர்ல பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து வெளியில வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாருல, அந்த பிரஸ் மீட்லயே சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. அப்போ சிபிஐ விசாரணை கோரியதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் அண்ணாமலைக்கு தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த டாபிக் பேசுபொருளா மாறி இருக்கு. சிபிஐ களமிறங்க போறாங்க, அவங்களுடைய விசாரணை எப்ப நடக்குது, எப்ப முடியுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உச்ச நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவுக்கு அண்ணாமலை வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. அதே நேரத்துல இதையும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை இன்னொரு பாயிண்ட்டும் சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா? தாவேக்காவுடைய மேல்முறையீடு மனு தானே, அந்த மேல்முறையீடு மனுவுல ரெண்டு பேரு மனு போட்ட ரெண்டு பேர் வந்து நாங்க மனு போடவே இல்லை அப்படின்னு கிளைம் பண்றாங்க. அப்ப ஃபேக்கா அவங்களுடைய பெயர்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு மனு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா, அதையும் சேர்த்து விசாரிக்கணும், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பேலன்ஸ் பண்ணி நியூட்ரலா அண்ணாமலை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.